அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம வந்து மிக முக்கியமான ஒரு சூறாவுடைய பலன், அதை எப்படி ஓதினால் நம்மளுக்கு என்னென்ன பயன்களை தருகிறான் அல்லாஹ் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நாம் வந்து ஒவ்வொரு காலங்களையும் கடந்து தான் வந்தாகணும் இல்லையா? அதாவது மழைக்காலம், வெயில் காலம் இப்படின்ற ஒவ்வொரு காலங்களை நாம் கடந்து வருகிறோம். அப்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு காலங்களில் நம்மளுக்கு ஒவ்வொரு கஷ்டங்கள் ஏற்படுது. அப்போ அந்த கஷ்டங்கள் ஏற்படும் போதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அல்லாஹுவை திட்டுறோம், சபிக்கிறோம். உதாரணமாக இப்போ வெயில் காலம் இருக்குன்னு நினைங்களேன். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், சி ஏன் தான் இவ்வளோ வெயில் போடுது, வெயில் போடுறதுனால என்ன ஆகுது, உடம்பு அலர்ஜி ஆகுது, ரொம்ப காற்று வர மாட்டேங்குது, வேர்க்குது, மூச்சு முட்டுது, இந்த மாதிரி என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஏன் தான் வெயில் அடிக்குது, இந்த வெயில் வந்து போய் தொலையாதா, இந்த வெயிலை வந்து அந்த மாதிரி சபிச்சு நம்ம என்ன செய்கிறோம், அந்த வெயில் காலத்தை அந்த மாதிரி திட்டுறோம். இதுவே சரி வெயில் தான் அந்த மாதிரி இருக்குது. மழை பெய்யுது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பொழப்பே நாசமாக போகுது, இந்த மழை பெஞ்சு பெஞ்சு எல்லாரோடைய உயிரையும் வாங்குது, ஏன் தான் இந்த மழை வந்து நம்மளை சாவடிக்குதுன்னு தெரியல, பிள்ளைங்களுக்கெல்லாம் முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழை காலத்தை நம்ம திட்டுறோம். அப்போ மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலத்துலேயும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைனால, அந்த கஷ்டங்கள்னால நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த காலங்களை நம்ம திட்டுறோம், அந்த காலங்களை நம்ம சபிக்கிறோம். அதனால் வந்து ரசூல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் காலத்தை சபிக்காதீங்க, காலத்தை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்லேயே அறிவிக்கிறாங்க. அபு ஹுரைரா ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ரசூல்லா சொன்னதாக, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யசுப்பு அஹதுக்கும் தஹ்ர ஃபஇன்னல்லாஹ ஹுவ தஹ்ரு. அப்படின்னா லா யசுப்பு அஹதுக்கும் தஹ்ர, லா யசுப்பு சபிக்க வேண்டாம், அஹதுக்கும் அப்படின்னா உங்களின் ஒருவர் சபிக்க வேண்டாம், தஹ்ர அப்படின்னா காலத்தை, காலத்தை உங்களின் ஒருவர் சபிக்க வேண்டாம், ஃபைன்னல்லாஹ எனவே நிச்சயமாக அல்லாஹ் ஆகிறவன், ஹுவத் தஹ்ரு அவன் காலமாவான் அப்படின்ட்டு புகாரி ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலுமே அந்த காலத்தை நம்ம சபிக்கக்கூடாது. அப்படி சபிச்சோம் அப்படின்னா நம்ம அல்லாஹ்வே சபிக்கிற மாதிரி, அல்லாஹ்வே நம்ம திட்டுற மாதிரி. ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறா, ஃபைன்னல்லாஹ ஹுவ தஹ்ரு அப்படின்ட்டு, அவன் காலமாக இருக்கிறான். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அவனை அந்த காலத்தையோ நம்ம நேரங்களையோ சபிக்கக்கூடாது.
அப்போ இந்த காலங்களில் ஏற்படக்கூடிய நோய்களில் இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்ளணும், நம்ம எப்படி அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து குர்ஆனை மிகவுமே நம்மளுக்கு அழகான முறையில் கொடுத்துருக்கான். அதற்கான விளக்கங்களையும் சரி, அதற்கான அர்த்தங்களையும் சரி, எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப எளிமையான முறையில் கிடச்சிருக்கு. அந்த குர்ஆனை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இருந்து, நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லேருந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும், எப்படி நம்ம வந்து அதில் பயன் பெறணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தருக்கு நோய் அதிகமாக இருக்குது அல்லது நோய் வந்து சரியாகணும் அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹா இந்த சூறாவை ஓதணும். எந்த முறையில் ஓதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிஸ்மி சொல்லி இந்த சூறாவை பதினாலு முறைகள் ஓதி யாருக்கு நோய் வாய் ஏற்பட்டிருக்கோ அவங்க மேலே ஊதி விடணும். அல்லது நம்மளுக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா நம்மளும் ஓதிக்கொண்டு அதை ஊதிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நோய் கண்டிப்பாக கண்டிப்பாக ஷிஃபா ஆகிரும் அப்படின்ட்டு இமாம்களால் சொல்லப்படுகிறது. இதை வந்து நிறைய முறைகள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து பதினாலு முறைகள் ஓதி ஊதப்பட்டு நோயாளிக்கு ஷிஃபா ஆகியிருக்கா அப்படின்ட்டு நிறைய முறைகள் செஞ்சு பார்த்துருக்காங்க. அப்போ எல்லா முறையிலையுமே அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த இமாம்கள் அறிவிக்கிறது அப்படின்றது அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் செய்ததை தான் அறிவிப்பாங்க. அப்போ இந்த சூறாக்கள் மூலிமா இந்த ஃபாத்திஹாவை சூறாவை இந்த முறையில் நம்ம ஓதும்போது நம்மளுக்கு அதனுடைய பலன் கிடைக்கிது அப்படின்றதுனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இன்ஷால்லா இந்த முறையில் இந்த ஃபாத்திஹா சூறாவை ஓதணும். நம்மளுக்கு வந்து நோயே வரக்கூடாது, அந்த நோய் வந்து மிக பெரும் பெரிய பெரிய நோயெல்லாம் நம்மளுக்கு அண்டக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சூரா ஃபாத்திஹாவை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சூரா ஃபாத்திஹா ஒரு தடவை, இஹ்லாஸ் சூரா இருக்குல்ல, குல்ஹு அல்லாஹு அஹத், இந்த சூறாவை மூன்று முறைகள் ஓதி நம்ம உடல் முழுக்க ஊதிட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா மரணம் அப்படின்றத தவிர மற்ற எந்த நோயுமே நம்மளுக்கு அண்டாது அப்படின்றதையும் இமாம்கள் அறிவிக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பும் அவ்வளவு வந்து எஃபெக்ட் உரியதாக அந்த ஃபாத்திஹா சூரா இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபாத்திஹா சூறாவை பயன்படுத்திக்கணும். ஃபாத்திஹா சூறாவை ரசூல்லாவே நோய்க்கு ஷிஃபா அப்படின்னு சொன்ன ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நபித்தோழரான இப்னு அப்பாஸ் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ஒரு சமயம் ஹசன் அப்படின்ற சஹாபிக்கு வந்து உடல் நோய் வாய் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து ரசூல்லா சொன்னாங்களாம், ஃபா இல்லாத சூறாவை நாற்பது முறைகள் ஓதி தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரால் அவர்களுடைய கை கால் தலை முன்புறம் பின்புறம் இதெல்லாம் என் அனைத்துமே என்ன பண்ணுங்கள், கழுவி விடுங்க. அந்த தண்ணியை வச்சு லைட்டாக தொடச்சி அப்படி கழுவாங்களா, அந்த மாதிரி கழுவி விட்டீங்க அப்படின்னா அவருக்கு நோய் ஷிஃபா ஆயிரும் அப்படின்ட்டு ரசூல்லாவே அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஃபாத்திஹாவுடைய சூறால அவ்வளவு மகிமையும் அவ்வளவு சிறப்புகளும் இருக்குது. மிகவுமே நோய்க்கு நோய்க்கு வந்து தீர்வு இந்த ஃபாத்திஹாவுடைய சூறாவில் இருக்குது அப்படின்னு ரசூல்லாவே சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ஃபாத்திஹா சூறாவை பயன்படுத்தி நம்முடைய நோய்களை விட்டு அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பெரும் பெரும் நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஃபாத்திஹாவுடைய சூறாவின் மூலியமாகவும் அல்லாஹ்வுடைய கருணையாலும் அந்த நோய் ஷிஃபா ஆகி அவர்கள்.